ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இட்லி இந்த kariveppilai chutney அரைச்சிருக்கேன். உண்மையிலேயே இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் எப்படி நம்ம வாஷ் பண்ணணும், எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணணும், எப்படி குக்கிங் பண்ணணுன்ற எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். கறிவேப்பிலை உடலுக்கு கொழுப்பு சத்து, அதாவது கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை கொடுக்குது, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களையும் நீக்குது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போது துவையல் செய்ய போகிறோம். கறிவேப்பிலை துவையல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கறிவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு. ஸோ இப்போ நம்ம இடத்த வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே தொடச்சி தான் வச்சுருக்கேன். ஆனால் சமைக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம இது ஒரு தடவை தொடச்சி நல்லா சிங்கெல்லாம் கழுவி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது நம்மளுக்கு. ஸோ இந்த பாத்திரத்தையும் நல்லா கழுவிட்டேன். இந்த பாத்திரம் 2 வாட்டி நான் அலச போகிறேன். ஸோ அதனால் இந்த பாத்திரம் எனக்கு தேவைப்படுது. இந்த கடாய் வந்து நான் சமைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ இதை நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதில் கூட நான் சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த செடிக்கரண்டி நான் எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். நான் சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு நம்ம செய்யலாம். வாஷ் பண்ணியாச்சு, எல்லாமே தேவையானதை வாஷ் பண்ணியாச்சு. இப்போது எங்கள் மாமியார் வந்து இதை அழகாக உருவி வச்சுருக்காங்க. கறிவேப்பிலை கடைக்கு போயிட்டு எங்கள் வீட்டுக்கார் வாங்கிட்டு வந்தார், மாமியார் உருவி வச்சுருக்காங்க. அதே மாதிரியே இந்த கொத்தமல்லியும் அவங்க தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. வீட்டில் உண்மையாலுமே வயசானவங்கள நல்லா அன்பாக பார்த்துக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. அவங்களுடைய ஒரு சப்போர்ட்டை நீங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பார்க்கலாம், ஒரு வயசானவங்களுடைய அனுபவம் வந்து வயசு இருக்கவங்களுக்கு வராது. வேகம் இருக்கும், ஆனால் அனுபவம் இருக்காது. அவங்க அதுலேருந்து ஒரு கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருப்பாங்க. எங்கள் மாமியார் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தாங்கன்னு. அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய ஆயா, அவங்களுடைய முன்னோர்கள், அதே மாதிரி எங்கள் மாமனோட முன்னோர்கள், அவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். அவங்க ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. நான் சொல்கிறது ஒன்றுமே கிடையாது. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க உங்கள் கூட பேசுவாங்க நிறையா. ஸோ அவங்க எனக்கு சமையலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு அவங்க தான் உதவி பண்ணுறது. இந்த மாதிரி முடியலனாலும் கூட வந்து செய்வாங்க. இப்போ நான் இந்த சாமான் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி வேலை பண்ணால் கூட இந்த மாதிரி வேலை, காய்கறியை அரிஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுக்கறது எல்லாம் செய்வாங்க. So I thank her, I thank my மாமனார் அவங்களுக்கும் thank பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே இந்த நேரத்தில் ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, உங்கள் வீட்லேயும் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட நீங்களும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாக ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கணும். வயசானவங்களும் சரி, அவங்களுடைய மகனோ மருமகளோ பேரனோ பேத்திங்களோ எல்லாருமே சேர்ந்து அப்போது அது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னா எங்கள் குடும்பத்தில் அப்படி தான் இருக்குது. நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கருவேப்பிலலாம் உருவி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அவங்க தான் சொல்லுவாங்க சமைக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பாங்கரை ஃபுல்லாக க்ளீனாக இருக்கணும்னு. பாத்திரம் தேய்ச்சி வச்சுட்டேன், கரண்டி, அதே மாதிரி கேஸ் அடுப்புலாம் க்ளீனாக இருக்குது. வாஷ் பண்ணுறதுக்கான பாத்திரம் இப்போ நான் ஒரு 3 தடவை வாஷ் பண்ண போகிறேன். அதை பார்த்துக்கோங்க எப்படின்னு. ஏன்னா சமையல் ரெசிபிஸும் நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. நிறைய அந்த கருவேப்பிலை சட்னிக்கு there are lots of recipes are there inside the YouTube and all the social medias. And before the chutney, what are all the things we have to do? The first thing that is to be main concentration on my videos. So அந்த சமைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம பண்ணணுன்றதை பாருங்கள். அதுக்கப்புறமா எப்படி சமையல் பண்ணணுன்றதை பாருங்கள். எல்லா ரெசிபீஸும் என்னோட பெரியவங்க, எனக்கு சமையல் கற்றுக் கொடுத்தவங்க, என் மாமியார், அம்மா எல்லாருக்குமே நான் டெடிகேஷன் பண்ணுறேன். ஸோ இதை நீங்கள் பாருங்கள் எப்படின்னு. கிச்சன் மேடை இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணுறது நல்லா அழகாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். 2 பாத்திரம், கடாய், ஜல்லிக்கரண்டி, அதே மாதிரி எங்கள் மாமியார் உருவி வச்ச கருவேப்பிலை, இது இந்த கொத்தமல்லி, சாரி வேலை அதிகமாக இருக்கனால வார்த்தை வர மாட்டேங்குது, வேறு ஒன்றும் இல்லை. கொத்தமல்லி, இந்த கொத்தமல்லி வந்து பச்சையோடு போட்டு அரைணுவாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போது தண்ணி நல்லா பிடிச்சிக்கிறேன் பாருங்கள். தண்ணி ஒரு 4 தடவை 5 தடவை நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா கருவேப்பிலை வந்து கருவேப்பிலை மரத்துலேருந்து உருவுறாங்க, அது திருப்பி இன்னொரு கை மாறுது, அப்புறமா அவங்கக்கிட்டேருந்து இன்னொருத்தவங்க மாறுது, அப்புறம் வந்து சந்தையில் விற்கிறாங்க. சந்தையிலேருந்து எங்களுக்கு பால் ஸ்டோர் நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் ஊரில் பால் ஸ்டோர்லேருந்து கொண்டு வந்து விற்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப நாங்கள் thank பண்ணுறோம். வீட்டில் வயசானவங்க எங்கள் மாமியார் இருக்காங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம் தான் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரர்கிட்டையும் கொடுத்து அனுப்புவாங்க. அது நல்ல குணம். ஸோ இப்போ கருவேப்பிலை நல்லா நான் உருவி எடுத்துட்டேன். சாரி, மாமியாரை உருவி கொடுத்துருக்காங்க. இது நல்லா அலசிக்கிறேன். ஒரு 4 தடவை 5 தடவை கூட அலசிக்கோங்க. என்ன காரணம்னா மண் இருக்கும். மண் இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுக்கு அந்த விவசாய நிலத்துலேருந்து நேரடியாக வருது. அதனால் அந்த மண், இந்த கழுவுறது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ இதை வந்து நம்ம அலசி மேலோட்டமாக எடுத்துக்கலாம். எதுக்கு நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, சமையலில் வந்து எல்லாருமே இதை போடுறீங்க, வாஷ் பண்ணுறேங்க, செஞ்சிருங்கன்றாங்க. ஆனால் அது உண்மையிலேயே அதை நம்ம செஞ்சு காமிச்சோன்னா எல்லாருமே அது மாதிரி பண்ணுவாங்கன்ற ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவை கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த அலசுறது, இந்த எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தது அது எல்லாமே நான் சொல்கிறேன். ஏன்னா நான் 2 டிகிரி படிச்சிருக்கேன். எனக்கு சமைக்கலாம் அவ்வளோவா தெரியாது, ஓரளவுக்கு செய்வேன். இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நல்லா சுத்தமாக செய்யணும்னு எங்கள் மாமியார் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா நான் அவங்களுக்கு நான் அந்த நம்ம பொய் சொல்லக்கூடாது. அவங்க தான் எனக்கு வந்து நல்லா அடுப்பாங்கரையை க்ளீனாக வச்சுக்கணும், சுத்தமாக கழுவணும், அலசணும். பயப்படுவாங்க, 4-5 வாட்டி அலசு. நான் ஏதாவது சில சமயம் எனக்கு கோவம் வந்துடும், நான் நல்லா தானே அலசுகிறேன், ஏன் திருப்பி திருப்பி கேட்டுட்ருக்கீங்கன்னு கேட்பேன். இருந்தால் கூட ஒரு தடவை வந்து கேட்டுட்டு போவாங்க, நல்லா அலசு அப்போ தான் நல்லது அப்படின்னுவாங்க. ஸோ இப்போ நம்ம இதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். நான் முதல் டைம் நல்லா அலசிட்டேன், இது வந்து ரெண்டாவது டைம் இது. ஸோ இதை அலசி நான் அடுத்த பாத்திரத்தில் நான் போட்டுக்கிறேன். ஒரு டைமு நல்லா குறைஞ்சு 3 தடவை அலசிக்கோங்க. இப்போ அந்த க்ரீனிஷ் கலரும் நம்ம தண்ணியும் நல்லா பியூராக தெரியும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து all the dust and sand everything should be wash அப்படின்றதுக்கு this is the correct stage. அதனால் 3 டைம்ஸ் நான் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு இது போதும். ஸோ நான் இந்த பாத்திரத்தை ஏற்கனவே நான் தேய்ச்சிட்டேன், இருந்தாலும் ஒரு தடவை கழுவிட்டு இதை நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த பாத்திரத்தில் இப்போ நான் எடுத்து இந்த கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். சமைக்கிறத விட நீங்கள் வெஜிடபிள்ஸு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணுங்கள். உண்மையிலேயே அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்ஸு, 100% ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷை உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இதை நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ அடுத்து வந்து எங்கள் மாமியார் இந்த கொத்தமல்லி வாயிலே வர மாட்டேங்குது, கொத்தமல்லி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதை அப்படியே வச்சுட்டாங்க. இதை நான் வந்து அலசி என்கிட்ட ஒரு 10 தடவைக்கு மேலே சொல்லுவாங்க, இதை நல்லா அலசிரு அலசிருன்னுவாங்க. அதான் நல்லா அலசிட்டேன் பாருங்கள். இந்த ரெசிபியெல்லாம் அவங்களோட ரெசிபி தான், அவங்க இப்படி தான் செய்வாங்க, நல்லா அலசுவாங்க. அதே மாதிரி நான் செய்யணும்னு நினைப்பாங்க. சில நேரம் எனக்கு அது செய்ய வராது, அதான் பிரச்சனைங்க. இது நல்லா அலசியாச்சு, அப்படியே இருக்கட்டும். இப்போது இந்த கருவேப்பிலையும் நல்லா அலசியாச்சு, இந்த கொத்தமல்லியும் நல்லா அலசியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம நேராக போய் ரெசிபி பார்க்க வேண்டியது தான். வீடியோ வந்துருங்க, எப்படி நம்ம சமைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இதை நல்லா கழுவிட்டேன் நான். இப்போது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். நல்லெண்ணெய் விட்டால் நல்லது ரொம்ப. ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய். ஏன்னா எண்ணெய் வந்து வயசானவங்கன்னு மட்டும் இல்லை, யாருமே சாப்பிடக்கூடாது நிறையா. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு இந்த உளுத்தம் பருப்பை போட்டு இதை நல்லா ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்தா போதும். வீட்டில் வந்து அவங்க நாங்கள் எல்லாருமே காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் ஒரு மிளகா போட்டுக்கிறேன். அது கூட வரமிளகா தான் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் காரம் வேணும்னா நீங்கள் காரம் போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம இப்போ இந்த இது வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கருவேப்பிலையை நல்லா கழுவி நல்லா அலசி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதுக்கப்புறமா இது பொன்னிறமாக வர வரைக்கும் ஜஸ்ட் ஒரு 2 to 3 minutes தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. எங்கள் மாமனார் உண்மையிலேயே நல்லா சமைப்பார், எங்கள் மாமியாரும் நல்லா செய்வாங்க. உண்மையிலேயே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவரை. எங்கள் மாமியாரும் நல்லா செய்வாங்க உண்மையிலே. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. உங்களுக்குலாம் ரொம்ப நீங்கள் பிடிக்கும் உங்களுக்கு அவங்க 2 பேரையுமே. ஏன்னா அவங்க 2 பேருமே சேர்ந்து செய்வாங்க. கூழ் ஆக்கிறதுலாம் அவங்க 2 பேரும் சேர்ந்து செய்வாங்க. நான் கூட மாட செய்வேன். எனக்கு அதெல்லாம் செய்ய எடுத்து போட முடியலையேன்னு வீடியோவில் எனக்கு ரொம்ப இப்போ நான் வருத்தப்படுறேன். அப்போல்லாம் எனக்கு தெரியாது யூடியூப்பை பற்றி, சமைக்கிறதுலாம் நம்ம எடுத்து போடலான்லாம் தெரியாது. அது எனக்கு இப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மாதிரி எங்கள் நாத்தனார்லாம் வந்தால் கூட பின்னாடி ஒரு பெரிய அடுப்பை வச்சு ஒரு 1.5 கிலோ கிட்ட நாங்கள் இது செய்வோம், சாப்பாடெலாம் செய்வோம். எனக்கு அப்போல்லாம் தெரியாது யூடியூப் பற்றிலாம். இதை எடுத்து போட்டுடுறேன். போட்டுட்டு நல்லா இதை வதக்கிக்கோங்க. வதக்கிக்கோங்க. நான் இந்த புதினா கொத்தமல்லி வந்து நான் தனியாக வச்சுருக்கேன், நல்லா கட் பண்ணி அலசி. ஸோ இதை நான் வந்து வெறும் கருவேப்பிலையை மட்டும் தான் நான் வதக்க போகிறேன். கொத்தமல்லியை பச்சையாக தான் போட்டு அரைக்க போகிறேன். அதே மாதிரி எங்கள் நாத்தனார் 2 பேருமே நல்லா சமைப்பாங்க. எங்கள் பெரிய நாத்தனார் வந்து அவங்களும் நல்லா சமைப்பாங்க. உண்மையிலே அவங்க சமையல் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா எங்கள் அம்மா கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா செய்வாங்க. உண்மையிலேயே அவங்க வந்தாங்கன்னா நான் ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காட்டுறேன், அவங்க செய்கிறத பாருங்கள். மாதிரி எங்கள் சின்ன நாத்தனாரும் நல்லா செய்வாங்க. 2 பேருமே நல்லா சமைப்பாங்க. இதை நான் போட்டுட்டேன். இதில் கொஞ்சம் ஒரு கொட்டை புளி போட்டால் போதும். ஏன்னா புளி நாங்கள் நிறைய யூஸ் பண்ண மாட்டோம்.
போட்டாச்சு. புளி வந்து போட்டாச்சு. புளி ஒரு கொட்டை புளி போட்டிருக்கேன். அதை நான் நல்லா அலசிட்டு தான் போட்டிருக்கேன் புளியை. நான் உப்பு கடைசியாக போட்டுப்பேன். இப்போ நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிடலாம். இதை வந்து நான் மாற்றிட்டேன். ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்குது. இதை நல்லா மிக்சியில் வந்து நம்ம அப்படியே போடக்கூடாது. அதனால் இதை நம்ம நல்லா இதை ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். நான் அம்மியில் அரைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இன்னும் ஒன்றும் டைம் ஆகும், இருந்தாலும் பரவாயில்ல. அம்மியில் அரைச்சோன்னா அந்த அம்மியில் அரைச்சிட்டு அந்த அம்மியில் வந்து சாப்பாடை போட்டு எங்கள் அத்தை வந்து பரட்டி கொடுப்பாங்க, எங்கள் பார்வதி அத்தை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து அதுக்கு வந்து நான் இது வரைக்கும் எந்த மாதிரியுமே அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை நான் பார்த்ததே கிடையாது. அந்த அம்மியில் உரலில் அரைச்சோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இருந்தால் அம்மியில் அரைப்பாங்க, நிறைய இருந்துச்சுன்னா உரலில் போட்டு அரைப்பாங்க. இதை நான் எடுத்துக்கிறேன். ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதை எடுத்து நம்ம போட்டு அரைக்கலாம். தேங்காயை வந்து தோல் எடுத்துட்டு அரைச்சோன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். அப்படி தான் போட்டிருக்கேன். சொல்கிறாங்க, கேட்குதா? கொத்தமல்லியை அலசிட்டு அரைஞ்சிக்கோ அப்படின்றாங்க. அதான் சொல்லுவாங்க. நான் அலசிட்டேன்னா கூட திருப்பி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன அலசிட்டு செய் அப்படின்னு. இப்போ இது வந்து தண்ணி விடாமல் ஒரு தடவை ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நல்லா இதை வெறுமனே தண்ணி விடாத ஃபஸ்ட்டு அரைச்சிருக்கேன். தண்ணி விடாத ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வேணும்னா தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நான் இந்த கொத்தமல்லி நல்லா அலசிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இதையும் நீங்கள் தண்ணி விடாமலே ஃபஸ்ட்டு அரைங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சம் லைட்டாக விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ இதுலேயே தண்ணி இருக்கும். தண்ணியை வந்து நிறைய ஊற்றிடக்கூடாது. டேஸ்ட்டு வந்து உண்மையிலே ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை விட்டுக்கலாம். ஒன்று பாதியமாக வந்துருச்சு. ஸோ இதில் கொஞ்சோண்டு தண்ணி, நிறைய வேண்டாம், கொஞ்சம் தண்ணி விட்டு அரைங்க. அந்த தண்ணியே உங்களுக்கு நிறையா இருக்க மாதிரி வரும். ஸோ இதை நல்லா போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு கலக்கி கலக்கி விடுங்க. ஏன்னா துவையல் வந்து நீங்கள் 2-3 நாளைக்கு கூட வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே கல் உப்பு போட்டால் தான் டேஸ்ட். ஒரு 4 கல் தான் வச்சுருக்கேன். இதுலேயே நான் ஒரு 2 கல் தான் போட போகிறேன். ஏன்னா உப்பு வந்து ரொம்ப கவனமாக பார்த்து போடணும். உப்பு அதிகமாகிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் சாப்பிட முடியாது. போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன். வீட்டுக்கார் கொஞ்சம் இந்த தேங்காயெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து கொடுத்தாரு. இப்போ இந்த தேங்காய் இந்த தோல் இருக்கு இல்லையா, இந்த மேலே இதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தேங்காய் மட்டும் கொடுத்துருக்காரு. ஸோ இதை நான் அடுத்து அரைக்க போகிறேன். மிக்சி ஒரு மிக்சி தான் இருக்குது, குட்டி மிக்சி. அதனால் அந்த குட்டி மிக்சியில் போட்டுட்டு இதை பெரிய மிக்சியில் இங்கே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன்.
பொங்கலுக்கு ஏற கட்டுறதுனால பாத்திரம் எல்லாம் வேற இருக்குது, எல்லாம் ஏற கட்டிகிட்ருக்கேன். கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் நான் சின்ன மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ இது வெறும் புதினா அதெல்லாம் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை தூக்கி நான் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஸோ இந்த கடாயை வந்து நான் தாளிக்க போகிறேன். ஸோ நான் இதை நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இப்போ ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தாளிக்க போகிறோம். அவ்வளோதான். அவ்வளோதான். வச்சுட்டு நல்லா காயட்டும். இது வந்து நல்லா கரெக்டாக வந்துருச்சு. அந்த கன்சிஸ்டன்சி எல்லாம் வேணும். தண்ணி வேணும்னா கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம், அவங்க இஷ்டம் அது. ஸோ இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய், நல்லெண்ணெய் தான் நல்லது உடம்புக்கு. ஸோ ஒரு கொஞ்சம் ஒரு ட்ராப் விட்டால் போதும். கிண்டல் பண்ணிருப்பார், உன்னால தான் எனக்கு தொப்பை வந்துச்சுன்னு, எண்ணெய் அதிகமாக விட்டுடுறேன்றாரு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த நல்லா பொரியுது பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கொட்டிட்டு நம்ம இட்லி நான் ஏற்கனவே இட்லி நான் ஊற்றி வச்சுட்டேன். இருக்குது, சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி நான் ஊற்றிட்டேன். சட்னி வந்து ஒரு 2 ஸ்பூன் வச்சா போதும். சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.